சேலம் சின்ன திருப்பதி கோயிலின் வரலாறு குறித்து சில தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பெயர் மற்றும் சிறப்பு: இக்கோயிலின் மூலவர் பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி ஆவார். இது சேலம் மாவட்டம், ஓமலூர் அருகே காருவள்ளி ஊராட்சியில் அமைந்துள்ளது. திருப்பதி வெங்கடாசலபதியைப் போலவே இங்கும் பெருமாள் அருள்பாலிப்பதால், இது சின்ன திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. திருப்பதிக்குச் செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வணங்கினால், திருப்பதி ஏழுமலையானை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தல வரலாறு புராணக் கதை சோகஸ்மெலி. வாயு ஆதிசேஷன் போட்டி: ஒருமுறை வைகுண்டத்தில் வாயு (காற்று தேவன்) மற்றும் ஆதிசேஷன் (திருமாலின் பாம்பு படுக்கை) ஆகியோருக்குள் யார் பலசாலி என்ற போட்டி ஏற்பட்டது. ஆதிசேஷன் மேரு மலையின் குமாரரான ஆனந்த பர்வதத்தைச் சுற்றிக் கொண்டார். வாயு தேவன் பலமாக காற்றை வீசினார். அப்போது ஆதிசேஷன் தன் 1000 தலைகளில் ஒன்றை மட்டும் சற்றே நகர்த்த, காற்றின் வேகத்தால் ஆனந்த பர்வதத்தின் ஒரு பகுதி பிளந்து வீசி எறியப்பட்டது. அது இரண்டு துண்டுகளாக பூமியில் விழுந்தது. அதில் ஒன்று தொண்டை நாட்டில் உள்ள பெரிய திருப்பதி, மற்றொன்று கொங்கு நாட்டில் சேலம் அருகில் விழுந்த சின்ன திருப்பதி மலை ஆகும். இவ்வாறு தோன்றிய மலையில் உள்ள புற்று ஒன்றில் மகாவிஷ்ணு வெங்கட்ரமண சுவாமி சுயம்பு மூர்த்தியாகத் தங்கியிருந்தார். கோயில் தோற்றம்: அந்த பகுதியில் மேய்ச்சலுக்கு வந்த பசுக்கூட்டத்தில் ஒரு பசு மட்டும் தொடர்ந்து ஒரு புற்று ஒன்றில் பால் சொரிந்தது. இதைக் கண்ட பசு மேய்ப்பவன், இவர் மலைக்கண்டான் என்று அழைக்கப்பட்டார். புற்றுக்கு அடியில் பெருமாள் சுயம்புவாக இருப்பதை அறிந்து ஊர் மக்களிடம் தெரிவித்தார். இதன் பிறகு மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த சுயம்பு மூர்த்திக்கு அங்கே கோயில் கட்டினார்கள். இந்த மலைக்கண்டான் வம்சத்தினரே சுவாமி காரியங்களை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. பழமை: சில தகவல்கள் இக்கோயில் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும், வேறு சில தகவல்கள் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முந்தையது என்றும், மேலும் சில தகவல்கள் இது பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில், சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும் கூறுகின்றன. கோயில் சுவர்களில் மீன் சின்னங்கள், பாண்டியர்களின் சின்னம் இருப்பதும் இதற்கு ஆதாரமாக கூறப்படுகிறது. மற்ற சிறப்பு அம்சங்கள்: மூலவர் கருவறையில் சுவாமிக்கு முன்பு ஆதியில் தோன்றிய சுயம்பு உள்ளது. இங்கு திருமணம் செய்தால் இல்வாழ்வு சிறக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதால் அதிகளவில் திருமணங்கள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் தாங்கள் தொடங்கும் காரியங்களுக்கு பெருமாளிடம் வாக்கு கேட்கும் வழக்கமும் உள்ளது. அவர்கள் துளசி இலையை